ஐயா பெரியார் அவர்களுடைய நினைவு நாள் பொதுக்கூட்டமாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தோழர்கள் ஆ.வே. முரளி உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். தோழர்களே, பெரியார் என்கிற ஒரு மாபெரும் ஆளுமையை நான் பிறப்பதற்கு முன்பே அவர் மறைந்து விட்டார். இன்னைக்கு 50 ஆண்டு காலம் கடந்து இன்னைக்கு அவருடைய நினைவு நாளை அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய போராட்டங்களை இன்னைக்கு நாம படிச்சோம், கேட்டோம். அவர் என்ன செஞ்சார் இந்த மக்களுக்குன்னு நாம பேசிட்டு இருக்கோம். இன்னும் இந்த மக்கள்கிட்ட அவர் இன்னும் கொண்டு சென்றுகிட்டே இருக்கிறோம். உண்மையிலே இந்த மனித குலம் தழை தோங்குவதற்கு, இந்த மனித குலம் குறைந்தபட்ச மனித தன்மையோடு இயங்குவதற்கு பெரியாரை போன்று ஒரு செயல் வீரரை நாம் இந்த தமிழகத்தில் இன்னும் இந்த இந்திய மண்ணிலே பார்க்க முடியும் என்றால் மிக அரிது தோழர்களே. எண்ணி வைத்தார் போன்ற அம்பேத்கர், பெரியார், இது மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்கெல்லாம் ஏதோ தனக்காக வாழ்ந்தவர்கள் கிடையாது. பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் எல்லாம் ஏதோ தனக்காக வாழ்ந்தவர்கள் கிடையாது. ஒட்டுமொத்த மனித குலம் இந்த பல்வேறு பிரிவினைகள், சாதி, மதம், இனம், மொழி அடிப்படையில் கூட பல்வேறு பிரிவுகளாக கிடக்கிற இந்த மனித குலத்தின் ஒட்டுமொத்த நேசர்களாக பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்சும் இருந்திருக்கிறார்கள். ஒரு கடைகோடி உழைப்பாளி நெஞ்சிலே நிறுத்தக்கூடிய ஒரு தலைவன் என்றால் மார்க்ஸ். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில், அதாவது அம்பேத்கர் எல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நமக்கு ஒரு சில வாய்ப்புகள் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்னா அப்படியே ஒதுங்கிக்கிறோம், நாம மட்டும் அப்படியே லிமிட்டா போய்க்கிறோம். நம்மளுடைய வசதி வாய்ப்புகள் நாம எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டது நம்ம எல்லாம் நினைக்கிறதே இல்லை. ஆனா அம்பேத்கர் அப்படி இல்லை. இந்த இந்திய நாட்டிலே அவருக்கு நிகராக அவர் காலகட்டத்தில் படித்து பட்டம் பெற்றவர்களோ படிப்பாளிகளோ இல்லை. அவளுக்கு இணையான ஒரு மேதை இந்த இந்திய நாட்டில் இல்லை. ஆனாலும் அவ்வளவு பெரிய ஒரு படிப்பாளி தன்னுடைய சமூகம் உயர வேண்டும் என்று தன்னுடைய அனைத்து அறிவையும் எந்த வகையிலெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அதை செய்து கொண்டு வந்த அம்பேத்கர் போல இங்கு பெரியார் பெரியார் நினைத்திருந்தால் அவருடைய வாழ்க்கையை செல்வ செய்மானாக சாகு மட்டும் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அப்படி வாழ்ந்தாரா அப்படின்னா ஒரு கட்டம் வரைக்கும் இருந்திருப்பாரு அவரு. ஏன்னா அவருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும் போது இளமை காலம் வரைக்கும் கூட வந்து என்ன நம்ம அவரை சொல்லலாம், அவர் ஒரு பணக்கார வீட்டு பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஆனால் அதே அவருடைய இளமை தாண்டின வாழ்க்கை இந்த சமூகத்திற்காக அவர் செய்த அர்ப்பணிப்பு பட்டியலிடவே முடியாது. சாதி களைய வேண்டும், சீர்திருத்தம், இந்த இங்க இருக்கக்கூடிய அனைவரையும் சமமாக மதிக்க வேண்டும் என்கின்ற எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் இன்னைக்கு நம்ம அவரை சொல்லாம சொல்லவே முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சட்டை போடுறதுல இருந்து, சமமா பேர் சொல்லி அழைக்கிறதுல இருந்து, பின்னாடி பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாதி பட்டங்களை துறந்ததுல இருந்து நாம எதை சொன்னாலும் பெரியார் தாங்க காரணம். ஆனால் இன்னைக்கு ஒரு கேடு என்னன்னா, அவருக்கு வந்து நினைவு நாள்ல ஒரு ஊர்வலம் போயிட்டு மாலை அணிக்க முடியல. ஆனா இது வந்து நாம எங்க நோக்கி எந்த இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குன்னு தோணுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய அந்த நோக்கத்தை இதன் வாயிலாக நாம் ஏதோ ஒரு வகையில புரிந்து கொண்டு இன்னும் இந்த மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பணிகளையும் நோக்க எல்லாத்தையும் நம்ம திட்டமிட வேண்டும் என்று நமக்கு இந்த அரசோ இல்ல இந்த அதிகாரங்களோ நமக்கு சொல்லுதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம் இன்னும் வந்து சரியான இன்னும் இந்த கால மக்களோடு நெருங்கின ஒரு போராட்டங்களை மக்களோடு இணைந்தே நாம செய்ய வேண்டிய இடத்துல நாம இருக்கிறோமோ, மக்களோடு நாம இன்னும் அணுகாமையா இருக்கிறோமோ என்ற எண்ணம் எனக்கு தோணுது. ஏன்னா பெரியார் கூட்டங்கள் பார்க்கும்போது பாருங்க, அதே ஒரு சனாதனத்துக்கான கூட்டம் பாருங்க. இப்ப இந்த வேறுபாடை நம் மக்களிடத்துல எந்த வகையில நான் அணுகணும்ன்றது கூட நாம கொஞ்சம் சிந்திக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் நாம் முழுக்க முழுக்க இன்னும் இந்த கூட்டம் எனக்கு உண்மையாவே மனசு கஷ்டமா இருக்குது. வெளியில நடந்த வேண்டிய கூட்டம் இங்க வந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தோழர் போட்டு இந்த பதிவு பார்த்த உடனே மழை என்னங்க அப்படின்னு யோசிச்சிருக்கிறோமோ அப்படின்னு தோணுச்சு. இன்னும் நம்ம மக்கள்கிட்ட நெருங்கி போகணும், நாம பேசுறது இன்னும் மக்கள் முன்னாடி அவன் நம்ம பார்க்கணும் அப்படி இது மாத்திட்டாங்களே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. ஆனாலும் பெரியார் நினைவு நாளில் அவருடைய வீரதீர செயல்களை நாம் புரிந்து கொள்ளவும் இன்னும் அதில் நாம் மெருகேற்றிக் கொள்ளவும் நம்முடைய சிந்தனை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் பெரியாரை நாம் துணை கொள்வோம். என்னை பேச வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றி தோழர்.
அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர், நமது முன்னாள் தலைமை கழக பேச்சாளர் அபூபக்கர் அவருடைய மகன் தாவூத் அவர்கள் உரையாற்றுவார்.
சிங்க தமிழடையும் சிங்கார தமிழ்நடையும் பொங்கும் கடல் அலையும் என் புரட்சி கவிநடையால் வென்ற எழுச்சி கோமான் பேரறிஞர் பெருந்தகை கண்மலர்ந்த காஞ்சி மண்ணில் தாய் கழகமாம் திராவிடர் கழகத்தின் சார்பில் வைக்கம் போராட்டத்தினுடைய வெற்றி விழாவும் அரசியல் மாவேதை புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளுடைய பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் முரளி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். நான் எல்லாம் இந்த பொதுக்கூட்டத்தில் பேசுவேன் என்று என் கனவிலும் நினைத்ததில்லை. 1980களில் என் தந்தையார் ஐயா பெரியாரை பற்றி பேசினார். அதற்கு அடுத்து 45 ஆண்டு காலங்கள் கழித்து நான் பேசுகிறேன் என்று சொன்னால் இது ஒரு வாய்ப்பல்ல. எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் இது ஒரு வரலாறு. வரலாறுகளை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் மட்டும்தான் இந்த நாட்டிலே ஒரு வரலாற்றை படைத்திட முடியும். அதன் அடிப்படையில் எத்தனையோ சாதனைகள் செய்திருந்தாலும் திராவிட இயக்கத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக நாம் தொடர்ந்து நடைபெற்றுவதற்கு காரணம் இங்கே நமக்குள்ளே இருக்கின்ற ஒற்றுமைகள் தான். இன்றைக்கு இந்தியாவின் நிலைமை, தமிழ்நாட்டின் நிலைமை எல்லாம் எப்படி இன்றைக்கு சீரழிந்து கிடக்கிறது என்பதை எல்லாம் ஐயா சங்கிகளை பற்றி சொன்னார். சங்கிகளை நான் வெளியில் தேடவில்லை, இங்கே சங்கிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சங்கிகளை எல்லாம் நாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை, நமக்குள்ளே இருக்கிறார்கள். பெரியாரை சொல்லி அண்ணாவை சொல்லி ஆட்சி நடத்துகிறோம், குடும்ப அரசியல் நடத்துகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். குடும்பம் இருக்கிறது, குடும்பம் நடத்துகிறோம். என் தகப்பன் பிடித்த கொடியை நான் பிடித்தேன், நான் பிடித்த கொடியை என் மகன் பிடித்தான், என் மகன் பிடித்த கொடியை அவன் மகன் பிடித்தான். காரணம், நாங்கள் குழந்தைக்காக அல்ல, குழந்தைக்காக திமுக அல்ல, குழந்தையிலிருந்தே திமுக தான் இருக்கிறோம். இதை எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், பெரியார் இந்த நாட்டில் என்ன செய்தார், என்ன செய்தார், என்ன செய்தார் என்று கேட்கின்ற சங்கிகளே, ஒரு காலத்தில் ராமசாமி பெரிய சாமி என்று சொன்னதையெல்லாம் ராமசாமி அவர்களே, குப்புசாமி அவர்களே என்று சொல்ல வைத்தது எங்கள் ஈவேரா பெரியசாமி தான் என்பதை எவரும் இந்த நாட்டில் மறந்துட முடியாது. இது யாருக்கான ஆட்சி? தலைவர் தளபதி அவர்கள் நாட்டுக்கு ஆட்சி பொறுப்பில் ஏற்ற பிறகு இந்திய துணைக்கண்டத்தில் எந்த முதல்வரும் செய்து முடிக்காத சரித்திர சாதனைகள் எல்லாம் 3.5 ஆண்டு காலங்களில் செய்து முடித்துவிட்ட உங்கள் தலைவர்களுடைய ஆட்சி. இதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் தமிழகத்தில் திராவிட இயக்கத்தை, திராவிட இயக்கத்தினுடைய உண்மையான பரிணாம வளர்ச்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு ஆரிய கூட்டம் பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி வந்தாலும் அதையெல்லாம் எங்கள் திராவிட இயக்கத்திற்கு முன்னால் திராவிட இயக்கத்திற்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய எங்கள் ஐயா ஆசிரியரும் எங்கள் இளம் தலைவர் அவர்களும் எங்கள் தலைவரும் இருக்கின்ற வரையில் தமிழ்நாட்டில் ஒரு பிடி மண்ணை கூட எவனாலும் அள்ள முடியாது. இன்றைக்கு நிலைமை என்ன? இந்திய நாடாளுமன்றத்தினுடைய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்கிறார் என்று சொல்கிறார்கள். உள்துறை அமைச்சர் அவர்களே, அம்பேத்கர் என்றால் பிளவர் இல்லை, அம்பேத்கர் என்றால் ஃபயர் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள். அம்பேத்கர் என்று சொன்னால் உங்களுக்கு கசக்கிறதா? ஆளுநர் வைத்து சொன்னீர்கள், பெரியார் பெயரை சொல்ல மாட்டார், அண்ணாவின் பெயரை சொல்ல மாட்டார், அம்பேத்கர் பெயரை சொல்ல மாட்டார். அவர் ஆளுநர். நீ என்னடா சொல்றது? நூற்றாண்டில் கண்ட திராவிட இயக்கத்தில் எந்த ஆண்டு கால வரலாற்றை தலைவர் கலைஞர் பெயர் சொல்லாமல் இந்த நாட்டில் எவரும் எழுத முடியாது. அப்பேற்பட்ட வரலாற்று சாதனைகளை செய்து காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தை பார்த்து அம்பேத்கர் என்று சொல்கிறார்கள், எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் என்று சொல்கிறார்கள் என்று சொல்லுகின்ற உள்துறை அமைச்சர்களே, தலைவர் கலைஞர் பேரையும் தலைவர் பேரையும் அம்பேத்கர் பேரையும் அண்ணாவின் பெயரையும் திராவிட இயக்கம் உள்ளவரை, சுயமரியாதைக்காரன் உள்ளவரை, திராவிட இயக்கவர்களை சொல்லிக் கொண்டேதான் இருப்போம். இதை இந்த நாட்டில் எவனாலும் தடுக்க முடியாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய மாவட்ட பொறுப்பாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள் உரையாற்றுகிறார்.